எல்லாருக்கும் அக்ரிடெக் சேனல் சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன tractor sales வந்து பார்த்திங்கன்னா நியூ ஹாலண்ட் முப்பத்தி ரெண்டு முப்பதுங்க. அதோடு சேர்ந்து உங்களுக்கு ஒரு ஹெவியான டிப்பர் இருந்தாங்க செட்டாக சேல்ஸ் வந்துருக்குது. வாங்க இதோட முழு விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். வீடியோவை பார்க்க போகிறது முன்னாடி நம்ம சேனல் வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செலக்ட் பண்ணி வச்சிங்க. அப்போ நம்ம போகிற tractor sales வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். எந்த ஒரு வீடியோவும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாங்க. இந்த நியூ ஹாலண்ட் முப்பத்தி ரெண்டு முப்பது இந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் இயர் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடலுங்க. டிராக்டரோட ஓனர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செகண்ட் ஓனருங்க. ஹெச்பி நாற்பத்தி இரண்டு ஹெச்பி கேட்டகிரிங்க. ஸ்டேரிங் உங்களுக்கு நார்மல் ஸ்டேரிங்கோட வருது. கிளச்சு சிங்கிள் கிளச்சுங்க. பிரேக்கு ஆயில் பிரேக்கோட வருதுங்க. டிராக்டரில் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டாப்பு, ஹூக்கு பட்டு, பம்பரு எல்லாமே உங்களுக்கு அவைலபிள் இருக்குங்க. பெரிய இரும்பு டாப்புங்க. வண்டி உங்களுக்கு ஒரிஜினாலிட்டியாக இருக்குங்க. எங்கேயுமே பெயிண்ட் அடிச்சக்கூடாது. இன்ஜினு, கிரவுண்டு, கீர் பாக்ஸு எல்லாமே உங்களுக்கு தெளிவாக சுத்தமாக இருக்குங்க. மெர்க்காடு எல்லாமே உங்களுக்கு நல்ல கண்டிஷனாக இருக்குது. டயர் பாயிண்ட்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலுமே ஒரிஜினல் டயருங்க. பேக் டயர் ஒரு ஐம்பது பைசா கண்டிஷன் இருக்குங்க. ஃப்ரண்ட் டயரும் ஒரு ஐம்பது பைசா கண்டிஷன் இருக்கும். வண்டியோட சேர்ந்து உங்களுக்கு ஒரு ஹெவியான உங்களுக்கு டிப்பர் இருந்தாங்க சேல்ஸ் வந்துருக்குது. ரெண்டும் உங்களுக்கு செட்டாக வந்துருக்குது. டிராக்டரோட ரிஜிஸ்ட்ரேஷன் உங்களுக்கு டிஎன் எண்பத்தி ரெண்டுங்க, மாயவரம் ரிஜிஸ்ட்ரேஷனு. டிராக்டரோட ஹெச்பி நாற்பத்தி இரண்டு ஹெச்பி கேட்டுக்கிறீங்க. மேலும் நம்ம சேனலில் இதே போல் உங்களோட டிராக்டரோட விவஸ் டிராக்டர்கள், விவசாய உபகரணங்கள், ஜேசிபி இது போல் உபகரணங்களை சேல்ஸ் பண்ண விருப்பப்பட்டீங்கன்னா நம்ம சேனலை கனெக்ட் பண்ணி டிராக்டர் ஃபோட்டோஸு மற்றும் இம்ப்ளிமெண்ட் ஃபோட்டோஸு தெளிவாக வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணிங்கன்னா உங்களோட டிராக்டரையும் மிக விரைவாக சேல்ஸ் பண்ணுறதுக்கு நம்ம டீமும் உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. இந்த நியூ ஹாலண்ட் முப்பத்தி ரெண்டு முப்பது ரெண்டாயிரத்தி பதினெட்டு இருக்கின்ற லொக்கேஷன் திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடியில் இருக்குங்க. அந்த டிராக்டர் ப்ளஸ் டிப்பர் இரண்டும் சேர்த்து ஓனர் கேட்கின்ற விலைன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான்கு லட்சத்தி பதினைந்தாயிரம் சொல்கிறாருங்க. நேரில் போனால் கொஞ்சம் அனுசரித்து பேசிக்கலாங்க. லொக்கேஷன் உங்களுக்கு திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடியில் இருக்குங்க. நேரில் வாங்க, வண்டி மட்டும் மண்டை புக்கை தரவாக செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாங்க.